வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மார்கழி பதினெட்டு. போய் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டேன். ஜனவரி ரெண்டு. இங்கே பாருங்க, இன்றைக்கி என்ன பிரசாதம் கொடுத்துருக்காங்கன்னா தக்காளி சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து தக்காளி சாப்பாடு சக்கரை பொங்கல் இருந்துச்சு. யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு தக்காளி சாப்பாடு கொடுத்தாங்க, நான் தக்காளி சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அரிசி உப்புமா, இது நான் பண்ணது. இன்றைக்கி காலையில் டிஃபன் இதுதான். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் கொஞ்சம் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா சளி பிடிச்சிருச்சு, உடம்பு முடியல. அந்த அக்காவை போய் பார்த்துட்டு வந்தோம்ல, நைட் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம்ல, அந்த ஏழு மணிக்கு மேலே அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் எனக்கு அந்த பனியில் சேரலையாட்டுக்குது. அன்னை வந்ததுலேருந்தே தளி த சளி தலைவலி எல்லாம் வந்துருச்சு. நானும் மாத்திரை தைலம் எல்லாம் போட்டு பார்க்குறேன், போகவே இல்லைங்க. சளி அந்த சளியோடய நேற்று தலை குளிச்சதுனால ரொம்ப ரொம்ப முடியல. டெய்லி கோயிலுக்கு தலைக்கு வேறு தண்ணி ஊற்றுறோமா, அதனால் சேரல போல். இன்றைக்கி வந்து அந்த சளி தொந்தரவு இருக்கிறதுனால நம்ம கொள்ளு ரசம் வச்சுக்கலாம். கொள்ளு ரசம் இல்லை, கொள்ளு சாம்பார். இதை லைட்டாக வறுத்துட்டு நம்ம தண்ணி சாம்பார் வைப்போம்ல, வெங்காய சாம்பார், அதே மாதிரி தான் இது வைக்கணும். துவரம் பருப்புக்கு பதில் நம்ம கொள்ளு சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். கொள்ளை வந்து லைட்டாக வறுத்துடணும். வறுத்துறோம்னா நல்லா ஸ்லோ ஃபயரில் மெதுவாக வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். ஆனால் கருப்பாகக்கூடாது கொள்ளு, ஏன்னா சாம்பார் அப்புறம் கருப்பாயிரும். அதனால் கொஞ்சம் மெதுவாக வறுத்துட்டு வைக்கலாம். வறுக்கணுமா வறுத்து வைக்கணுமா, அதுக்கே இதுக்கே டைம் இல்லை, அதில் வறுத்துக்கிட்டு யார் உட்காந்துருக்கிறதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே கூட வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனாலும் வறுத்து வச்சா வாசமாக நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் வ நான் வறுத்து தான் வைப்பேன். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க வறுக்கலாம் மாட்டாங்க, அப்படியே செஞ்சுக்குவாங்க. ரசம்னா இது எல்லாத்தையும் வச்சு கூட அரைச்சிக்குவாங்க பச்சையாகவே. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, பச்சை ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த முறையெல்லாம் எனக்கு வைக்க தெரியாது. அதனால் நமக்கு எனக்கு என்ன தெரியும்னா, இதை லைட்டாக வறுத்துட்டு வாசத்துக்காக தான் வறுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வாசமாக இருக்கிறதுக்காகவும் சீக்கிரம் வேகிறதுக்காகவும் நம்ம வறுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, பூண்டு சாம்பார் வைக்கிற அதே மெத்தடு தான். தண்ணி சாம்பார் வைப்போம்ல சென்னை பக்கம் இருக்கிறவங்க, அந்த மாதிரி தான். தக்காளி இதெல்லாம் போட்டு வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கூட வேணா நீங்கள் சேர்த்துக்கலாம். நானாக இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் போட போகிறேன். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு வெங்காயமும் ஒரே இதுதான், ஆனாலும் எனக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப பிடிக்கும். அதனால் சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு இன்றைக்கி கொள்ளு பருப்பு போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். இன்றைக்கி தான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் கொள்ளு சாம்பார். இங்கே பாருங்க, இதுக்கு இன்னொரு பேர் கூட என்னவோ சொல்லுவாங்கல்ல, கானா பயிரோ என்னவோ சொல்லுவாங்க. ஐயோ இல்லை இல்லை, கானா பயிர் அது வேற போல, தெரியல.